நார்மலாக எங்களோட ஸ்கூல் வந்து வட்டக்கச்சி சென்ட்ரல் காலேஜ். அப்போ அதில் வந்து இது வரைக்கும் எங்களோட பேட்சுக்கு முதல் பயோமேட்ஸில் ஒரு 3A வந்ததில்லை. அப்போ இந்த முறை நாங்கள் 3 பேர் மேத்ஸ் படிச்சினாங்க. அதில் 2 பேருக்கு 3A, 2 பேருக்கு மெரிட். அப்போ மேத்ஸுக்கும் சரி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியும் சரி முழுக்க ஜூம் தான். அப்போ எனக்கு வந்து ஒருத்தருமே ஜூமில் அப்படி படித்ததும் இல்லை, மானிட்டர் பண்ணுறதுக்கு ஆட்களும் இல்லை, சார்மாரோட டிரெக்ட் கண்டாக்டும் இல்லை. அப்போ எனக்கு வந்து அந்த அலைச்ச சிக்கலுக்கு எனக்கு படிக்கிற விருப்பம் இருந்தபடி நான் ஜூமில் தான் எடுத்தேன். தொடக்கத்துலேருந்து நான் படிக்க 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 ஒரு கட்டத்தில் எனக்கு அந்த யோசிக்கிற திறன் இருக்குல்ல, அது கூட்டிட்டுது. சேர்மாருக்கு நான் நிறைய விடயம் சொல்ல வலிக்கிட்டேன். அப்படி இருக்கைக்குள்ள வந்து எனக்கு என்ன சொல்கிறது, என்ன சேர்மாருக்கு கடைசியில் தெரியும், நல்ல வடிவாக தெரியும், நான் படிப்பேன்னு தெரியும், நான் நல்ல ரிசல்ட் எடுப்பேன்னு தெரியும். அநேகம் என்னை கைட் பண்ணி நான் வந்து என்ன கிரேட் 10ல் வந்து ஒலிம்பியாட் சயின்ஸ் ஒலிம்பியாடில் கோல்டு மெடல் ஒன்று வந்து. அப்போ அதுக்கு வந்து நான் லாங்குவேஜ் பிரச்சனையால் இன்டர்நேஷ்னல் போகல. அப்போ அதுக்கெல்லாம் வந்து எங்கள் அம்மா தான் நல்லா கைட் பண்ணுவா. சடனாக நான் கத்திட்டேன் ரிசல்ட்ஸை பார்த்துட்டு. என்ன சொன்னால் டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டோ செகண்ட் ஒன்று தான் டவுட் ஒன்று இருந்தது. பட் அது ஃபஸ்ட்டாக வந்து 52வது சூப்பர் மெரிட் தானே. அப்போ எங்கள் இடத்துல இப்போ அண்மை ஒரு கிட்ட ஒரு 4-5 வருஷத்தில் என் ரிசல்ட்ஸ் தான் கூட மேட்ச்சில். அப்போ அதுவும் ஒரு சந்தோஷம். அதே நேரம் 52 எங்கள் ஸ்கூலுக்கு பெருமை தானே.
தொடர்ந்து பேசலாம். இது SOLLAYUTHAM அவர்களுடைய கருத்துக்களுக்குரிய களம். நிறைய மாற்றங்கள் சமூகத்தில் விதைக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ஒவ்வொரு விதமாக அடைவு மட்டங்களை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் தரக்கூடிய நம்பிக்கைகள் என்பது அபரிவிதமாக இருக்கிற போதுதான் அது வரக்கூடிய மாற்றங்கள் இருக்கிறது. கடந்து போயிடக்கூடிய ஒவ்வொரு காணொலிகளும் மிக கச்சிதமாக பலரை ஆழமாக அது சென்றடைந்திருக்கிறது. பலருடைய வாழ்த்துக்களும் பின்னூட்டங்களும் குறிப்பாக இந்த பெறுவருக்கு பின்னாக முயற்றக்கூடிய விஷயங்களும் அதை கொண்டாடுகிற விதமும் உண்மையிலே வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது. நிறைய பேர் நிறைய பேரை பொறுப்பெடுத்து அவர்களுடைய எதிர்கால கல்வி நோக்கி நகர்த்தி செல்கிறீர்கள் என்பது நிகழ்ச்சிக்கு பெருமை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த மனிதம் என்பது இன்னும் இருக்கிறது என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னொருதான் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்திருக்கக்கூடிய சேகரன் சிவகுமாரன் அவர்கள் கணிதத்துறையில் வட்டக்கச்சி மத்திய கல்லூரியில் இந்த முறை பரீட்சைக்காக தோற்றியிருந்தார். 3A பெறுபர் அவருக்குரியது. மாவட்ட நிலை ஒன்றை பெற்றிருக்கிறார். தேசிய நிலையிலே 52வது இடம் அவருக்குரியதாக இருக்கிறது. நான் நினைக்கிறேன் அங்கே இருக்கக்கூடிய பாடசாலைகள் போது அந்த சூழல் என்பது வெவ்வேறுபட்டதாக இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த பகுதியிலிருந்து பெறப்பட்டிருக்கக்கூடிய பெறுபடு நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த துறை தெரிவு, பாடசாலை, இந்த சூழல், இந்த பரீட்சை பெறுபறு எப்படி இருந்தது?
ஓகே, எனது பேர் சேகரன் சிவகுமாரன். எனக்கு வந்து இந்த பாடத்தெரிவுன்றது நான் கிரேட் 5 முடிஞ்சதில் இருந்தே எனக்கு சயின்ஸ் மேத்ஸ்ன்றது தனியாக விருப்பம். இப்போ 11 பாடம் இருந்தாலும் நான் சயின்ஸ் மேத்ஸ் மட்டும்தான் கூட மினக்கிறது கூட.
அப்போ அஞ்சாம் ஆண்டில் கேட்கக்குள்ளே நான் ஒரு பொறியியலாளர்னு சொல்லிட்டீங்க. அப்போ
5 முதலாம் வகுப்புலேருந்தே அப்படி தான். அப்பா ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர். அப்போ என்ன வரும்னு சொல்ல அவர் வந்து கட்டிடம் கட்டுறது தானே. அப்போ சிவில் இன்ஜினியரிங்களோ கிட்டத்தட்ட அது. அப்போ அதை மாதிரி என்று சொல்லிக்குள்ள எனக்கு வந்து ஓகே இன்ஜினியராக வரணும்ன்ற ஒரு பேர் அப்போயே பதிஞ்சிட்டுது. அப்போ நான் கிரேட் 5லேயும் வந்து ரிசல்ட்ஸ் வந்த பிறகும் பரடோலாவை கேட்கலையும் நான் அப்பையும் இன்ஜினியர் வரணும்னு சொல்லி தான் சொன்னேன். அப்போ கிரேட் 6ல் தொடங்கவே எனக்கு சயின்ஸ் மேத்ஸ்லேயும் கூட இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு. அப்போ இன்ட்ரெஸ்ட் வந்தேன்னு சொல்லி அப்போ நான் போகிற போட்டிகள் கூட என்ன இருக்குமென்னு சொன்னால் சயின்ஸ் அல்லது மேத்ஸாக தான் இருக்கும். அப்போ நான் ஏ லெவல் வந்த தொடக்கத்தில் கூட நான் மேத்ஸ் எடுக்கொண்டு பர்ஃபெக்டாக டிசைட் பண்ணிட்டேன். அப்படி இருந்து என்னன்னு சொல்லி சொன்னால், என்னுடைய அம்மா வந்து பயாலஜி டீச்சர். அப்போ ஏ லெவல் ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு 9A தான் வந்தது. அப்போ 9A வந்தாலும் அப்போ பயோ எடுத்துருக்கலாம் தானே என்று சொல்லி எங்கள் அம்மா கேட்டவ. அப்போ
இல்லை, வீட்டு அப்பா கட்டிடத்தில் சார்ந்தா அம்மா வந்து ஒரு உயிரியல் துறை ஆசிரியர்.
ஆமாம்,
ரெண்டு பேருக்கு மேலே சண்டை வரலையா மகன் என்ன பாடம் படிக்கணும்ன்றதுல?
முதல்ல அம்மா பயோன்னு தான் சொன்னவா. பட் பிறகு என்னுடைய விருப்பம் தான். இப்போ எனக்கு எவ்வளோத்துக்கு ஆழமாக பிடிக்குதோ அவ்வளோத்துக்கு அதை தான் நீ செய்யணும். அப்போ அதை பொறுத்து நான் அப்போ மேத்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லி சொல்ல, அப்போ எடுத்தால் நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணும்னு சொல்லி சொன்னவ. அப்போ தொடக்கத்தில் வந்து நான் கிரேட் 9 கிரேட் 10 இருக்கைக்குள்ள வந்து ஏ லெவல் என்ன சொல்கிறது அந்த அனுபவம் இருக்காது எங்களுக்கு. அனுபவம் இருக்கான்னு சொல்லி சொன்னால் அதில் ஏ என்ன ஒரு பிஎல்எஸ்சி ரிசல்ட்ஸே ஒரு பெரிய இது மாதிரி இருக்குது. அப்போ எங்களோட இடத்துல வந்து நார்மலாக எங்களோட ஸ்கூல் வந்து வட்டக்கச்சி சென்ட்ரல் காலேஜ். அப்போ அதில் வந்து இது வரைக்கும் எங்களோட பேட்சுக்கு முதல் பயோமெட்ஸில் ஒரு 3A வந்ததில்லை. அப்போ இந்த முறை நாங்கள் 3 பேர் மேத்ஸ் படிச்சினாங்க. அதில் 2 பேருக்கு 3A, 2 பேருக்கு மெரிட். அப்போ அது வந்து நான் படிக்கலே யோசிச்சிட்டேன். நாங்கள் 2 பேர் நல்லா செய்யக்கூடிய ஆட்கள் இருந்தோம் நாங்கள். அப்போ எங்கள் ஸ்கூலுக்கும் ஒரு பெருமை சேர்த்து கொடுக்கணும், அப்போ கட்டாயம் நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணும்னு ஒரு ஐடியா இருந்தது. பட் என்னென்னு படிக்கிறது அவ்வளோத்துக்கு எங்களை கைட் பண்ணக்கூடிய ஆட்களும் இல்லை.
சரி, இந்த இடத்துல மாறிக்கணும். இப்போ குறிப்பாக நல்ல பெருபர் எடுத்தா சாரத்தில் உயர்தரத்துக்கு வந்து இன்னொரு பெரிய பள்ளிக்கூடத்தில் ஒரு நகர்ப்புற பள்ளிக்கூடத்தை தேடி எல்லாருமே போவாங்க.
ஆமாம்,
அங்கே போகாமல் திருப்பி இங்கே தான் படிக்கணும் அப்படின்ற யோசனை உங்களுக்கு இருந்தது.
எனக்கு நான் வட்டக்கச்சிலே இருந்தபடியாக எங்களோட வீட்டிலேருந்து ஒரு 3-3.5 கிலோமீட்டர் ஸ்கூல் இருந்தது. அப்போ நான் தொடக்கத்திலேயே நான் கிரேட் 5லேருந்து போட்டிகளுக்கு போய் டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டாக வரணும். அப்போ அப்படின்னாக்கு வேலைக்குள்ள வந்து வட்டக்கச்சி சிவகுமரன் என்று சொல்லி ஸ்கூல்காரருக்கு தெரியும். அப்போ அப்படின்றைக்கிலேயே நான் எங்களோட பள்ளிக்கூடத்துக்கு நானோட அடையாளமோ இல்லை எனக்கு ஒரு பள்ளிக்கூடம் அடையாளமோ இருந்தேன். அப்போ அப்படி இருக்கைக்குள்ள நான் ஏஎல்ஏ எங்களோட பள்ளிக்கூடத்துக்கு பெருமை சேர்க்கணுன்றது ஒரு விஷயம் தான். இப்போ அது போக நான் ஏ லெவல் வந்த உடனே எனக்கு பெருசாக jaffna ஹிந்து காலேஜ் பற்றி முதல் தெரியாது. பட் ஏ லெவல் வந்த பிறகு அதில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் அதில் அவங்க வந்து என்ன சொல்கிற எல்லா விதத்துலேயும் டேலண்டாக இருப்பாங்க. அவங்களோட நிகழ்ச்சிகள், சொல்லாடல் அதெல்லாம் ஒரு என்ன சொல்கிற இன்ஸ்பைரிங்காக தானே இருக்குது. அப்போ அதை பார்த்து நான் யோசிச்சேன்னா இப்போ அந்த ஸ்கூலில் படிச்சிருக்கலாம்னு சொல்லி. அப்போ தான் எனக்கு என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், அது ஓகே பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம், பட் நான் எங்களோட ஊர்லேருந்து படிக்கிறேன். ஸோ எங்களோட ஸ்கூலோட ஒப்பிடக்கூடிய மாதிரி நான் ஒரு நல்ல பெருவர் எடுத்து கொடுத்து எங்களோட ஸ்கூலுக்கு பெருமை சேர்க்க தானே. இப்போ நான் தொடக்கத்தில் ஆன்லைனில் தான் டியூஷன் படித்தேன். நான் ஜெஃப்னாவில் பிசிஎம்லேயும் சயின்ஸ் வேர்ல்ட்லேயும் படித்தேன். அப்போ நார்மலாக நாங்கள் ஒரு ஊர்ப்புறத்தில் இருந்து கொண்டு அங்கே படிக்கல எங்களை யாருன்னு தெரியாது, எங்களோட ஸ்கூலும் தெரியாது, பேக்ரவுண்டும் தெரியாது. அப்போ அப்படி இருந்தும் எனக்கு வந்து தொடக்கத்திலேருந்தே நான் ஓரளவு செய்யக்கூடிய படியாக இந்த jaffna ஹிந்து காலேஜ்காரங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் செய்வாங்க. அப்போ எனக்கு ஃப்ரெண்ட்ஸும் இருக்குன்னா அப்போ அவையோட ஒப்பிடக்கூடிய புள்ளி எடுக்கிறது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அப்போ எனக்கு
அங்கேருந்து இங்கே வந்து பயணப்பட்டு படிக்கிறது கஷ்டமாக இருக்கு இல்லையா?
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், நான் எங்களோட பட்சில் தான் முதல் முறையாக கோவிட் முடிஞ்ச உடனேருந்து ஜூம் தொடங்கினது. அப்போ ஜூம் தொடங்கினேன்னு சொன்னால் எங்களோட டவுனில் இருந்து எங்களோட வீட்டுக்கு 15 கிலோமீட்டர் தூரம் கிட்டத்தட்ட. அப்போ டவுனில் தான் கிளிநொச்சி டியூஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போ அங்கே போயிட்டு வரது பஸ் பிரச்சனைன்றபடியாக முதல் தடவை ஜூமில் தொடங்கினது. அப்போ மேத்ஸுக்கும் சரி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியும் சரி முழுக்க ஜூம் தான். அப்போ எனக்கு வந்து ஒருத்தருமே ஜூமில் அப்படி படித்ததும் இல்லை, மானிட்டர் பண்ணுறதுக்கு ஆட்களும் இல்லை, சார் மேரோட டிரெக்ட் கண்டாக்டும் இல்லை. அப்போ எனக்கு வந்து அந்த அலைச்ச சிக்கலுக்கு எனக்கு படிக்கிற விருப்பம் இருந்தபடியே நான் ஜூமில் தான் எடுத்தேன்.
அப்போ அந்த சந்தேகம் எல்லாம் அப்படி கேட்டீங்க, அந்த வகுப்புலேருந்து படிக்கிறதுக்கும் ஒரு இணைய வழியிலேருந்து படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது தானே?
ஓ, அது அப்படி தான் எல்லாரும் நினச்சவ.
அது ஒரு சவாலான விஷயம் உங்களுக்கு இருக்கே இல்லையா?
பட் எனக்கு வந்து சேர்மாரோட கதைக்கிற விருப்பம், இப்படி சும்மா கதைக்கிறேன் இல்லை. இப்போ ஃபிசிக்ஸ் தான் எனக்கு ஆகலும் இன்ட்ரெஸ்ட் கூடின பாடம். இன்ட்ரெஸ்ட் ஏழு நல்ல இன்ட்ரெஸ்ட் முதல்ல கூட்டினது ஃபிசிக்ஸ் தான். அப்போ குமரன் சார் தான் எங்களுக்கு எடுத்தவர். அப்போ ஜூம்னு சொல்லி சொன்னால் இப்போ பகல் நேரம் வந்து டிஸ்ட்ரிக்டில் நார்மலாக வகுப்பு நடக்கும். அப்போ நான் ஜூமில் மட்டும்தான் போனான் ஒரு. அப்போ சார் படிப்பிக்கைகளை வந்து டவுட்டுகள் கேட்பார். டவுட்டுகள் வந்து எங்களை யோசிக்கிறதுக்காக நிறைய கேள்விகள் கேட்பார். அப்போ அப்படி நிறைய கேள்விகள் கேட்கல வந்து நீங்கள் விட சொல்கிறாக்களை வந்து கூப்பிட்டு ஸ்கூலில் சொல்லி விசாரிப்பேன். அப்போ நார்மலாக எங்களை நாங்கள் ஊர் அதெல்லாம் இல்லை, விட சொன்னால் ஆக்களை விசாரித்து கேள்விகள் கேட்பேன். அப்போ அது வந்து எனக்கு நான் விட தொடக்கத்துலேருந்தே சொல்ல வலிக்கிட்டேன், விருப்பம் கூட தானே. அப்போ சார் வந்து யோசிக்கிற மாதிரி கஷ்டமான கேள்வியும் ஹோம் ஒர்க்கை தருவார். அப்போ தர தர எனக்கு வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் 2-3 மணி 4 மணி கூட ஒரு கேள்விக்கும் நான் கேட்டிருக்கேன். இப்போ தொடக்கத்தில் வந்து சாருக்கு நான் யாருன்றதை காட்டணும், என் பேரை சார் சொல்லணும்னு சொல்லி நான் என்னை அடையாளப்படுத்தி கொள்றதுக்காகவே நான் தொடக்கத்தில் என்ன கேட்டேன், எனக்கு பேக்ரவுண்டும் இல்லை, நான் சார் சார் மாரோட நல்ல மாதிரி இருந்தால் தானே ஓரளவுக்கு தான் இல்லாமல். பட் தொடக்கத்துலேருந்து நான் படிக்க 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 ஒரு கட்டத்தில் எனக்கு அந்த யோசிக்கிற திறன் இருக்குல்ல, அது கூட்டிட்டுது. சேர்மாருக்கு நான் நிறைய விடயம் சொல்ல வலிக்கிட்டேன். அப்படி இருக்கைக்குள்ள வந்து எனக்கு என்ன சொல்கிறது, என்ன சேர்மாருக்கு கடைசியில் தெரியும், நல்ல வடிவாக தெரியும், நான் படிப்பேன்னு தெரியும், நான் நல்ல ரிசல்ட் எடுப்பேன்னு தெரியும். அப்போ அதுவும் வந்து நான் ஜூமில் நார்மலாக எல்லாரும் இருக்கைக்குள்ள என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், இப்போ 2 hours கிளாஸ்ண்டா அதில் ஃபோக்கஸாக இருக்கணும். இப்போ நார்மலாக இப்போ பயோமெட் ஸ்ட்ரீம்ன்றது நார்மலான ஸ்ட்ரீமில் தானே. அப்போ கிளாஸில் இருக்கிறதுண்டாலே அதுக்கு வந்து ஃபோக்கஸோடு இருக்கணும். கொஞ்சம் அப்படி தலையை திருப்பினாலும் என்ன நடக்கும், அந்த சார் ஒரு சின்ன விஷயத்தை விட்டாருன்னா எங்களால் படிக்கல. அப்போ நான் எனக்கு வந்து ஜூம் பண்ணபடியாக நேரடி ஓப்பன் பண்ணால் கூட அந்த கூட்டம் அந்த பிரச்சனை இருந்திருக்கும். எனக்கு இப்போ நான் டிவியில் தான் ஜூம் கிளாஸ் பார்த்தேன். அப்போ ஒரு 32 இன்ச்சு டிவின்னு சொல்லி சொன்னால் ஒரு தூரத்தில் இருக்கைக்குள்ள ஹோலில் தான் டிவி இருந்து. அப்போ பேரண்ட்ஸ் இருக்கட்டும் எல்லாரும் நான் படிக்கிறதை பார்த்து கொண்டு இருப்பேன். அதே நேரம் ஒரே ஒரு சார் படிப்பிக்க போகிறது. அப்போ அது வந்து எனக்கு பர்சனல் கிளாஸ் மாதிரி இருந்தது. அப்போ அதால் நான் எனக்கு அந்த சாரை டிரெக்டாக பார்க்குற மாதிரி இருந்தது. அதே நேரம் சார் மாதிரோட கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ 1000 பேர் படித்தாலும் விரும்பினாக்கள் தானே கதைக்கலாம் சாரோட. அப்போ அந்த விருப்பம் நிறைய பேருக்கு வராது. பட் எனக்கு சாரோட கதைக்கணுமென்ற ஒரு காரணத்துக்காகவே கதைக்கக்கூடிய ஆப்ஷன் எடுக்கலாம், யார் கதைக்க விரும்பினாக்கள். அப்போ அதில் வந்து நான் கேட்டு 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 நான் சேர்மாரோட கதைக்கிறேன். அப்போ ஒரு கிளாஸில் எனக்கு சேர்மாரோட கதை காட்டி அந்த வகுப்பு நித்திரம் வந்துடும். அப்போ கதைக்கிறேன்னு சொல்லி நான் சும்மா கதைக்கல தானே. அப்போ நல்ல ஸ்டாண்டர்டான டவுட்டுகள் கேட்பேன். அப்போ சேர்மார் அந்த டவுட்டுகளை கேட்டுட்டு அப்போ டவுட் கேட்குறேன்டாலே ஒரு மினக்கட்டு தானே. அப்போ அதுக்கு சார் விட சொல்லி என்ன டைம் கேள்விகள் கேட்பார். அப்போ அப்படி எப்படி எனக்கு அந்த வகுப்பில் இருக்கையிலேயே அநேகமான விஷயம் எடுத்துட்டேன். இன்னும் ஆழமாக யோசிக்கக்கூட. இப்போ ஜூமில் படிக்கிறபடியாக இப்போ கெமிஸ்ட்ரி எல்லாம் கூட கெமிஸ்ட்ரியும் சரி மேத்ஸும் சரி நான் மேக்ஸிமம் வகுப்பில் சேர்மாரோட கதைக்கலுமா விட சொல்லிட மாட்டேன், நான் உடனே சொல்லிடுவேன். அப்போ அவ்வளோத்துக்கு சொல்ல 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 எனக்கு இப்போ கூட சேர்மாருக்கு இந்த இந்த கேள்விக்கு இந்த என்ன விட சொன்னேன்னா சார் என்ன ரியாக்ட் பண்ண வேண்டிய இன்னும் ஞாபகம் இருக்குது. அப்போ அது வந்து படிக்கணும் மட்டும் கூட இல்லை, அந்த கஷ்டமான கேள்விக்கு விட சொன்னால் எப்படி சொன்னாலும் அது மெமரியில் கூட இருக்குது. அப்போ அப்படி படிக்கல வந்து எனக்கு நேரடி வகுப்பில் கூட இப்படி இருந்திருக்குமோ தெரியாது. ஜூம் வந்து சரியான பிரியோசனமாக இருந்தது. அப்போ இதுலேயும் வந்து என்ன நிறைய பேருக்கு தெரியும். அப்போ நான் விட சொல்கிறபடியாக தொடர்ந்து சேர்மாரோட கதைக்கிறபடியாக அப்போ அது வந்து என்ன சொல்கிறது, எனக்கு அலைச்சலும் இல்லை, அதே நேரம் எனக்கு கூட டைம் மிச்சமாக இருந்தது. அலைச்சல் சொல்லி போயிட்டு வரேன்னு சொல்லி சொன்னாலே அதுக்கு டைம் போயிருந்தான்.
நீண்ட தூரம் வேணும், கிளிநொச்சி வரணும், இல்லை கிளிநொச்சிலேருந்து யாழ்ப்பாணம் வகுப்புக்கு வரணும், அதுக்கு ஒரு நேரம் போகும்.
ஓமோ ஓமோ
அந்த களைப்பு, அதுக்கு ஓய்வெடுத்து சரி படிக்க வழி கிடைக்கக்கூடிய நேரத்தை வந்து இது அவ்வளோ மிச்சம் பிடிச்சிட்டு ஊரில் இருந்தே படிச்சீங்க.
ஓமோ
ஊரில் இருக்கக்கூடிய பாடசாலை சூழல் என்பது எல்லோருக்குமே ஏதோ ஒரு நினைவுகளை அதை மறக்க வாழ்க்கையில் எந்த காலத்துலையுமே எதையும் மறக்க மாட்டாங்க.
ஓமோ ஓமோ
யாரை பற்றி குறை சொன்னாலும் நம்ம ஏற்றுக்கொள்வாங்க. ஆனால் பள்ளிக்கூடத்தை பற்றியோ அப்பா அம்மா பற்றி சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் முதல்ல வந்து பள்ளிக்கூடத்தை பற்றி சொன்னா உடனே சூடாகக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஓமோ ஓமோ.
பாடசாலை எப்படி உங்களை வந்து வழிப்படுத்துச்சு?
இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் நான் ஆரம்பத்துலேருந்தே வட்டகச்சி காலேஜில் தான் படிக்கிறேன். அப்போ ஸ்கூலில் வந்து ஒரு படிக்கிற ஒரு பிள்ளையை வந்து வளப்படுத்துறது கூட தான். இப்போ நார்மலாக டீச்சர்ஸ் மாதிரி எல்லாருலேயும் அக்கறை இருந்தாலும் கெட்டிக்காரன் இல்லை படிக்கிற ஒரு பிள்ளைன்னு சொல்லி சொன்னால் ஸ்பெஷலாக கவனிப்பினோம், போட்டியில் கூட்டி கொண்டு போயினோம், படிப்பில் என்ன மாதிரி மார்க்ஸ் குறைஞ்சாலும் கூட எடுக்கணும்னு சொல்லி சொல்லினோம். அப்போ எவ்வளோத்துக்கு நாங்கள் எங்களை முன்னேற்றமோ அவ்வளோத்து நோக்கினோம். அப்போ நான் சின்னலேருந்து படிக்கிறதுக்குள்ளேயே சயின்ஸ் மேத்ஸ் தான் கூட சேருது. அப்போ போட்டிகளுக்கு டீச்சர்ஸ் மாதிரி நிறைய பழக்கிறது கூட. அப்போ அதுலேயும் வந்து கூட பழகினது வந்து எங்களோட அம்மா பயாலஜி டீச்சராக இருந்தாலும் எங்களோட பள்ளிக்கூடத்தெல்லாம் படிப்பிச்சவ.
உங்களோட பள்ளிக்கூடத்தில் அவங்க படிப்பிக்கிறாங்க.
அப்போ
அதை போல ஒரு துன்பம் முறையில் நடந்தால் டக்குன்னு அவங்களுக்கே தகவல் போயிடும்.
ஓமோ அப்போ அவள் தான் என்னையும் என்னை கைட் பண்ணி நான் வந்து என்ன கிரேட் 10ல் வந்து ஒலிம்பியாட் சயின்ஸ் ஒலிம்பியாடில் கோல்டு மெடல் ஒன்று வந்து. அப்போ அதுக்கு வந்து நான் லாங்குவேஜ் பிரச்சனையால் இன்டர்நேஷ்னல் போகல. அப்போ அதுக்கெல்லாம் வந்து எங்களோட அம்மா தான் நல்லா கைட் பண்ணுவா. அதே நேரம் கிரேட் 7லேயும் நான் ஒலிம்பியாட் போட்டிக்கு போனேன், அதுவும் வந்து நேஷனல் போட்டிக்கு போனான், அதுவும் வந்து இந்த கிரேட் 6. அப்போ கோச்சிங்னு ஸ்பெஷலாக ஒன்றும் போகிறதில்லை, அம்மா சொல்லி தருவா, அதே நேரம் நானும் படிப்பேன். அப்போ அப்படி ஸ்கூல் இருந்தால் அது பத்தாக்குறைக்கு வேறு டீச்சர்ஸ் மாதிரி எல்லா டீச்சர்ஸ் மாதிரி மக்களேன்னு என்ன சொன்னேன். இப்போ கிரேட் 11ல் கூட கடைசி டேர்முக்கு வந்து 98 வந்தது. அப்போ எம்சிக்யூவில் ஒரு டீச்சர் கேட்டவா எங்களுக்கு 100 மார்க்ஸ் என்ன இல்லைன்னு சொல்லி. இப்போ எனக்கு 3 பாடத்துக்கு 98 வந்த ஒரே நேரம் மேத்ஸ் சயின்ஸ் காமர்ஸ்ன்னு சொல்லி. அப்போ ஒவ்வொரு பாடத்துலேயும் மீன் கூட மார்க்ஸ் எடுக்கலையேன்னு சொல்லி கேட்டதை தவிர 98 காணாமன்ற ஒரு திறம் சொல்லி. அதுக்கு அங்கால இப்போ சயின்ஸ் சொன்னால் இங்கிலீஷ் எல்லாம் விட கிட குறைய வரும். அப்போ டீச்சர்ஸ் மாதிரி கூப்பிட்டு ஏன் இந்த பாடம் குறைஞ்சது என்னென்னு சொல்லி டீட்டெயிலாக அங்கே கேட்பினோம். அப்படி கேட்கலே எனக்கு எடுத்து காட்டணும்னு ஒன்று இருக்கும் தானே. இப்போ இங்கிலீஷ் எல்லாம் கூட நான் கிரேட் 10ல் 75 74க்கு வந்துச்சு. அப்போ கிரேட் 11க்கு வரைக்குள்ள எனக்கு கிரேட் 10 முடிய ஒரு டீச்சர் வந்து கேட்டவா என்ன இப்படி குறைஞ்சிட்டு 9 வருமோன்னு சொல்லி. அப்போ பிறகு நான் மினக்கட்டு படித்து ஒரு சார் டைம் பர்சனாக போய் படித்து எனக்கு கிரேட் 11ல் வந்து 92 93 வர வலிக்கிட்டு. அப்போ அவ்வளோத்துக்கு எனக்கு மார்க்ஸ் குறைய விடாமல் டீச்சர்ஸ் மாதிரி கைட் பண்ணோம். அது போய் இப்போ ஏ லெவலுன்னு சொல்லி சொன்னால் இப்போ எங்கள் இடத்துல வந்து நான் 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு இருக்கைக்குள்ள எனக்கு வந்து என்ன சொல்கிறது நல்ல டீச்சர்ஸ் மாதிரி இருக்கணும், நல்ல டியூஷனில் படித்தா தான் நல்ல ரிசல்ட்ஸ் வரும். அப்போ எங்களோட பின்புலத்துலேயும் ஒரு இன்ஜினியர் டாக்டர்னு ஒருத்தரும் இல்லை. அப்போ நான் அப்படி வரணும்னு சொல்லி சொன்னால் எங்களோட ஸ்கூலில் நல்ல டீச்சர்ஸ் மாதிரி இருக்க தான் டீச்சர்ஸ் இருக்க தானே வேணும். அப்போ சரியாக நான் 10 9ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு வரைக்குள்ளேயே ட்ரான்ஸ்ஃபரில் நல்ல டீச்சர்ஸ் மாதிரி வந்துட்டேன். முதல் நல்ல டீச்சர்ஸ் மாதிரி இருந்தவ நான் எனக்கு உள்ளதிலே ஃபேமஸான டிஸ்ட்ரிக்டில் ஃபேமஸான சார் மாதிரியும் வந்துட்டேன். அப்போ அது வந்து எனக்கு என்ன சொல்கிறது இந்த பயத்தே போக்கிட்டு ஒரேடியாக. இப்போ அவள் இருக்கைக்குள்ளே நாங்கள் அசால்ட்டாக படிக்கலாம் தான். அப்போ அப்படி ஒரு நம்பிக்கை வந்து என்ன ஓ லெவலே. அப்போ நான் ஓ லெவல் இருக்கைக்குள்ளே ஏ லெவல் கிளாஸில் அப்படி நோட்டம் பெற வேலையில் இருக்குது. அப்புறம் ஏ லெவல் வந்த உடனே நான் முதலாவது டியூஷன் நான் தொடங்கும். அப்போ டியூஷனில் சைன் பண்ண வலிக்கிட்டா பிறகு ஸ்கூலுக்கும் தெரியும் நான் கொஞ்சம் செய்வேன்னு சொல்லி. அப்போ பிறகு ஸ்கூலில் வந்து எங்களுக்கு ஃபிசிக்ஸ் தானே கூட மெனக்கடும். கிளாஸ் டீச்சர் வந்து நான் ஒரு சார் ஃபிசிக்ஸ் தான் எடுத்தவர்.
அப்போ நான் எவ்வளோத்துக்கு செய்கிறேன்னு சொல்லி நான் நிறைய டவுட்டுகள் கேட்டால் எந்த நேரமும் அவர் விளங்கப்படுத்துவார். அதுவும் நாங்கள் மேத்ஸில் 3 பேரும் சொன்னாங்க. அப்போ பயோவும் சேர்த்து தான் ஒரு கிளாஸாக நடக்கும். அது டோட்டலே ஒரு 10 சொச்சு தான். அப்போ நாங்கள் தாராளமாக எந்த நேரமும் டவுட்டை கேட்கலாம். அப்போ டவுட் கேட்குறது போக நான் என்னென்ன படிக்கிறது, என்ன பிரச்சனை, மற்ற ப்ராக்டிக்கல் எவ்வளவு வளம் இருக்குதோ அவ்வளோ வளத்தை வந்து நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணணும்னு நினைச்சேன். அங்கே மேத்ஸும் ஓகே, மேத்ஸ் வந்து எங்களுக்கு பிரதீப் சார், கெமிஸ்ட்ரி வந்து சரண்யா டீச்சர் எல்லாம் எடுத்தார். அப்போ எனக்கு வந்து ஸ்கூலில் படிப்பிச்சேன்னு சொல்லி சொன்னால் இப்போ டியூஷன் மட்டும்தான் மெயின்னு சொல்கிறது. பட் டியூஷனை தாண்டி எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது ஒரு மென்டல் சப்போர்ட் ஒன்று வேணும் தான். ஓ
இல்லை 10 பேரை பார்க்குறன்றது அவர் நேராக கண்காணிப்பில் நாங்கள் இருக்கணும்.
அதான் அதான் அதான்.
அது மாத்திரம் இல்லை, இதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் அங்கேருந்து படிச்சிங்கன்னு சொல்லி மிச்ச பாடசாலை பார்த்து இங்கே போகணும்லாம் ஆசைப்படணும் சொல்லி தச்சு தவிர இங்கால இருக்கக்கூடிய ஒரு பாடசாலைக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தா இப்படி ஒரு கவனிப்பு அல்லது இப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, இல்லை இந்த பெருபெரு போயிருக்கலாம்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
ஓம் ஓமோ இப்போ அது கட்டாயம் இருந்திருக்காது. என்ன சொல்லி சொன்னால் இப்போ எனக்கு அப்படியே என்ன சொல்கிறது, ஓகே ஒரு 11 7 வரைக்கும் அந்த தோட் வந்தாலும் எனக்கு சின்னலேருந்து எங்கள் ஸ்கூலுக்கு ஒரு பெரிய ரிசல்ட்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்போம். அதுக்காக நான் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் கிரேட் 10ல் வந்து நேஷனலுக்கு போனாங்க. அப்போ ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வந்து எங்களோட ஸ்கூல் டீம் தான் ப்ரொவின்ஷியலில் செகண்ட் அடித்து போனது.
என்னென்ன விதமான இணைப்பாட விதான செயற்பாடெல்லாம் செய்வீங்க?
இணைப்பாடம் வந்து நான் ஃபுட்பால் செய்கிறேன். நான் ஏ லெவலில் வந்து செகண்ட் இயர் வரைக்கும் கொஞ்சம் விளையாடினது, செஸ் போனது. அதுக்கு முன்னம் நான் கிரேட் 10 11 வரைக்கும் செஸ் சும்மா நார்மலாக விளையாடுவேன். அப்போ அது வந்து இப்போ இணைப்பாடம் தான் சொல்லி ஸ்கூலில் ப்ரிஃபெக்டாக இருக்கிறதெல்லாம் ஓகே, சயின்ஸ் கிளப்பும் ஓகே. அது போக நான் இப்போ ஏ லெவல் எக்ஸாம்னு சொல்லி சொன்னால் எக்ஸாமு கிட்டத்தட்ட ஒரு 18 மணி வரும் தானே. 18 மணி சொல்லி சொன்னால் அதை கடவுள்கிட்ட விட்டுட்டு நான் இந்த ஜூம் மண்டபடி இன்னொரு பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் ஒரே இடத்துல இருக்கும். இப்போ கடைசி நேரம் எல்லாம் நாள் முழுக்க வகுப்பாக இருக்கும். அப்போ இடைக்குள்ள உள்ள கேப்பன்னு சொன்னால் தொடர்ந்து டிஸ்பிளே பார்க்க இல்லாது வெளியே வெளியே போயிட்டு வானத்தை பார்த்துட்டு வரணும். அது என்ன சொல்கிறேன், கண்ணுக்கு நல்லதுக்கு தானே. அப்போ அப்படி இருந்துட்டு அதுக்கு அங்கால ஒரே இடத்துல இருக்கிறபடியாக நான் வந்து ஸ்போர்ட்ஸோ அல்லது இப்போ இளைய எக்ஸாமுக்கு அந்த இடைவெளி லீவ் இருக்குது தானே, அதில் கூட நான் கிரவுண்டுக்கு போய் ஓடிட்டு இல்லாமல் வந்தேன். இப்போ எனக்கு வந்து நான் உண்மையாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இல்லையோ தெரியாது, பட் என்னோட மனசுக்கு திருப்தியாக இருந்தது. ஒரு ஒரு உடல் அசைவு ஏற்பட இல்லை, சுறுசுறுப்பு ஏற்பாடுன்னு ஒரு தோட் இருந்தபடியாக அதுக்கு அங்கே நான் ஃபுட்பாலும் ஒரு 1 வீக் 2 வீக் போய் கிரவுண்ட்ஸில் விளையாடிருக்கேன்.
விளையாடுகளை வீட்டை வந்த ஒன்றுமே சொல்லலையா?
இதாவது அது வந்து நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால் அதிலேயே மூழ்கி இல்லை.
படிக்காமல்
செகண்ட் இயர் வரைக்கும் ஓரளவு நல்லா இதாண்டினா இது வந்து நான் இந்த தேவைக்கு தான். அப்போ என்ன சொல்கிற, கிழமையில் ஒரு நாள் அப்படி போகிற வந்து இந்த உடற்பயிற்சிக்காது. அப்போ நான் வீட்டே விடுவேணும், ஜூமில் இருக்கிறபடியாக எனக்கு டைம் கூட இருக்குமல்லோ. அப்போ அதில் எனக்கு அந்த ஒரு நாள் போகிறது அவ்வளோ பிரச்சனையாக இருக்காது. என்ன சொன்னால் உடம்பு வந்து நல்ல வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் தான்,
இப்போ அம்மா என்ன சொல்கிறாங்க? உயிரியல் எடுக்க சொல்லி சொன்னவங்க இப்போ கடைசியாக பொறியியல் துறை வந்திருக்கு.
அவாக்கு நல்ல சந்தோஷம். இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் அங்கே நான் ஜூமில் படித்தாலும் இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால் எக்ஸாம்ஸ் வந்து நேரம் செய்யணும். எக்ஸாம் ஆன்லைன்லேயும் செய்யலாம், இப்போ கிளிநொச்சியிலே இருந்தாலும் ஆன்லைன்லேயே செய்தாக்களும் இருக்கணும், நேரம் செய்தாக்களும் இருக்கணும். அப்போ நான் நல்லா செய்ய வலிக்கிட்டோன்னே சார் நேரம் செய்ய சொல்லி சொன்னார். அப்போ அப்பா அம்மா அப்பா தான் ஏற்றி கொண்டு போகிறவர். அப்போ அப்படி போய் முடிய வந்து இப்போ என்ன சொல்கிறது, அவ்வளோ காசு செலவழிச்சிருக்கோம் இல்லோ ஜூம் ஒர்க் பண்ணாலும். இப்போ பர்சனல் கிளாஸ் இன்னும் அடிஷனலாக போயிருந்தேன்னு சொன்னால் செலவு நல்லா கூடவா இருந்திருக்கு. அதுக்கு அங்கால நான் பர்சனல் கிளாஸ் வேறு ஒரு போயில்லை. அது போக நான் ஜூமில் இருந்தபடியாக நார்மலாக ரெகுலராக போய் வர செலவும் குறைவு.
அப்போ அதால் வந்து நான் செலவை குறைச்சும் கொடுத்தேன். நான் அதே நேரம் வீட்டுக்காரருக்கு வந்து நல்ல சந்தோஷம். இப்போ அப்பாவுக்கும் சந்தோஷம், அம்மாவுக்கும் சந்தோஷம். இப்போ நான் முதலே சொல்லிட்டேன், தொடக்கத்திலேயே சந்தேகம் தானே இருக்கும் பெற்றோருக்கு, இப்போ இவன் செய்வானா இல்லையான்னு சொல்லி. அதை வந்து தொடக்கத்திலே தீர்த்தது ரேங்க் லிஸ்ட். ரேங்க் லிஸ்ட் ரெண்டு எங்களுக்கு வந்து டேர்ம் எக்ஸாமுக்கு ரேங்க் லிஸ்ட் ஸ்கூலில் போடுறது இல்லை. பட் சயின்ஸ் வேர்ல்டு மற்றது விசிஎம்மில் வந்து ரேங்க் லிஸ்ட் போடணும். அது வந்து இப்போ 10 பேர் 20 பேருக்கு இல்லை முதலாக வந்து பிரியோசனம் இல்லை தான். ஒரு 100 பேர் 1000 பேர் இருக்கிற இடத்துல நாங்கள் எவ்வளோத்துக்கு ஸ்கோர் பண்ணி 10 கிலோ வந்தானே ஒரு 20 கிலோ வந்தானே அது வந்து என்னது ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே நேரம் இப்போ ஒரு பெரிய பள்ளிக்கூடங்கள் இருக்கைக்குள்ள எங்களை ஒப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும் தான். அப்படி அந்த ரேங்க் லிஸ்ட் வர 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 நான் வீட்டை கொண்டே அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் காட்டுவேன்.
சரி, கடைசி வரையும் அவங்க என்ன பெறுவர் வரைக்கும் என்ன மாதிரி எதிர்பார்ப்பு இருந்தாங்க?
இப்போ பெறுவர் வரேன்னு சொல்லி சொன்னால் நான் வரைக்குள்ள தொடக்கத்தில் ஸ்ட்ரக்காக வலிக்கிட்டுது. அப்போ அதுக்கு பிறகு நான் நினைச்சேன் எப்படியும் மொரட்டுவாக்கு திரியே வந்தது. அப்போ திரியே வந்தேன்னு சொன்னால் இதுக்கும் திரியே வரும் தானே, அவ்வளவு கூட ரேங்க் வரும் மட்டும் நான் எதிர்பார்க்கல. பட் எனக்கு தொடக்கத்தில் நம்பிக்கை இருந்தது. பட் எக்ஸாம் செய்த முடியும் காலப்போக்கில் நம்பிக்கை குறையும் தான். அப்படி அப்போ வந்து சடனாக நான் கத்திட்டேன் ரிசல்ட்ஸை பார்த்துட்டு. என்ன சொன்னால் டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டோ செகண்ட் ஒன்று தான் டவுட் ஒன்று இருந்தது. பட் அது ஃபஸ்ட்டாக வந்து 52வது சூப்பர் மெரிட் தான். அப்போ எங்கள் இடத்துல இப்போ அண்மை ஒரு கிட்ட ஒரு 4-5 வருஷத்தில் என் ரிசல்ட்ஸ் தான் கூட மட்சில். அப்போ அதுவும் ஒரு சந்தோஷம். அதே நேரம் 52 எங்கள் ஸ்கூலுக்கு பெருமை தான். எங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த முறை கூட மெரிட் போகுது பயோமெட்ஸில். அப்போ நாங்கள் இப்படி மெரிட்டுகள் போகிற நேரம் அது இன்னொரு சந்தோஷம். அதே நேரம் எங்கள் ஸ்கூலில் வந்து தனஞ்சியன் என்ன அந்த 3 பேரில் 2 பேர் தானே படிச்சாங்க. அப்போ அந்த ரெண்டாவது ஆளும் மெரிட், அதே நேரம் அவர் மெட்ஸில் தானே 3A வந்து. அப்போ டோட்டல் 3 பேர் படித்ததில் 2 பேர் மெரிட் போயினான். அப்போ அதுவும் வந்து என்ன சொல்கிறது, அவனுக்கு மடித்து கேட்டு அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரம் எல்லோரும் கட்டிக்கிறாங்க. அப்போ அவரேஜானாக்களும் இருக்காங்க. அப்போ அவங்களோட ரிசல்ட்டையும் அடித்து விசாரிச்சது. அப்போ கேட்க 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 நல்ல ரிசல்ட்ஸ் வந்தது. அப்போ அதை கேட்கிட்டோன்னே ஒரு நல்ல சந்தோஷம், என்ன சொல்கிறது, இனி இல்லைன்ற ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்போ.
சரி, முயற்சிகள் இன்றைக்குமே தோற்று போகாது. இப்போ ஒரு விஷயத்தை பார்க்குறோம்னா அது என்ன ஆகணுமென்ற அந்த கனவு ஒன்று நம்மகிட்ட விதைச்சிட்டோம்னு சொன்னால் அந்த விதை வந்து வளர்ந்து நமக்கு தெரியாமல் அது வளர்ந்து ஒரு பெரிய விருட்சமாக வந்து நம்ம அது தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. நல்ல பொறியியலாளராக இந்த துறை சார்ந்திருக்கக்கூடியவராக வரணும் அப்படின்ற வாழ்த்துக்களை சொல்கிறோம். விடாமுயற்சி அது மட்டும் தான் எல்லோரும் வெற்றி பெற செய்யும்.